நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது THINASAKTHI TV.
தொலைக்காட்சி தொடர்களில் நடித்து பிரபலமானவர் தேவிப்பிரியா. பெரும்பாலும் வில்லி கதாபாத்திரங்களிலேயே நடித்து வருவதால் இல்லங்கள் தோறும் இல்லத்தரசிகளின் திட்டுகளுக்கு ஆளாகி கொண்டே இருக்கிறார். வாலி உள்ளிட்ட சில படங்களிலும் தலை காட்டியுள்ளார். இது தவிர டப்பிங் கலைஞராகவும் செயல்பட்டு வருகிறார். இதற்கிடையில் தனது சினிமா பயணம் பற்றி தேவிப்பிரியா பகிரும்போது, எனது சிறு வயதிலேயே நான் நடிக்க வந்துவிட்டேன். சின்ன திரையில் வாய்ப்புகள் குவிந்ததால் என் கவனம் வெள்ளித்திரைக்கு செல்லவில்லை. என்னுடன் நடித்த தேவதர்ஷினி போன்றவர்கள் சரியான நேரத்தில் வெள்ளித்திரையில் தலைகாட்டி வந்தார்கள். சின்ன திரையில் கிடைத்த வாய்ப்புகள் அத்தனையையும் பயன்படுத்தி நடித்ததால் சினிமாவில் ஜொலிக்க முடியவில்லை. சில நேரம் இப்படி நடித்தது தவறுதான் என்றும் எண்ணிக்கொள்வேன் என்றார்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.